அப்புறமா குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய போகிறேங்க. ஒரு கப்பு பா பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம். எப்படி அப்படியே இருக்கட்டும். என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். முந்திரி எடுத்து வச்சுருக்கேன், கருப்பு திராட்சை, பாதம் ஒரு ஒரு ஆறு ஏழு வச்சுருக்கேன், ஒரு அஞ்சாறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம் அது இடித்து வைக்கணும். இப்போது அதில் தேங்காய் பால், தேங்காவை நல்லா துருவி அதில் போட்டு அது தேங்காவும் கொஞ்சம் பல்லு பல்லாக போட்டு வறுத்து எடுக்க போகிறேங்க. பட்டு பாசிப்பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி இதை வேக வச்சிடலாம். இது பாருங்கள், நல்லா கூழாட்டம் வெந்துச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பக்கம் பாயசத்துக்கு வெல்லம் நல்லா காசியாச்சு. இப்போ இதை ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கலரி விட்டுடலாம். தேங்காய் பாலை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதே இந்த பாலை இதிலே ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் நேரம் நல்லா கொ ஸ்பைசஸில் இதை வந்து நல்லா வறுத்து நெய்யில் வறுத்து இதில் போட போகிறேன். இந்த பாயசத்துக்கு இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான பொருளை இப்போ வறுத்து எடுத்துடலாம். பாயசத்துக்கு இப்போ தாளிப்பு ரெடி பண்ணலாங்க. இப்போ நெய் போட்டிருக்கேன், ஏலக்காய் போட்டுடலாம். தேங்காய் வறுப்பட்டுச்சு எடுத்தாச்சு. இப்போ பாதம், திராட்சை, காஞ்ச திராட்சை, முந்திரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம பாயசத்தில் போட போகிறோம். இதில் வறுத்து வச்ச தேங்காய், பச்சை பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இந்த சேனல் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye bye, tata, bye bye. பாசி பருப்பு.